சொல்லுங்களேன், இந்த ஆடெல்லாம் அப்படின்னு சொல்லி ரேட் சொல்லுங்களேன்.
இந்த ஆடலாமா?
ஆ,
இந்த ஆடெல்லாம் 8 ரூபாய்க்கு மேலே விற்கிற ஆடுங்க.
8 ரூபாய்க்கு மேலே விற்கிற ஆடு.
ஆமாம்.
Okay okay okay.
இப்போ 6 ரூபாய்க்கும் கேட்டுருக்காங்க.
6 ரூபாய்க்கு கீழே கேட்டுட்டு இருக்காங்க.
6 ரூபா விளையாடுமாங்க.
எந்த ஊர் நீங்கள்? விராலிமலை. ஓகே. நீங்கள் எவ்வளோக்கு வாங்கினது இதெல்லாம்?
இது வாங்கினா நாங்களாக வாங்க போனோம்னா இதெல்லாம் 9 ரூபாயில் கொண்டு கொடுக்க முடியாது. 9 ரூபா 10 ரூபா போகணும்.
9 ரூபா 10 ரூபாய்க்கு வாங்குனீங்க.
இல்லை, ஆமாம்.
6 ரூபாயில் ரெண்டு ஆடு.
நம்ம வாங்க போனால் எப்படியும் 9 ரூபா 10 ரூபா கொஞ்சம் வாங்க முடியாது.
ஆடு வந்து விராலிமலை சந்தையிலேருந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஆடெல்லாம் 9,000க்கு வாங்கியிருக்காங்க. ஆனால் சமயபுரம் சந்தையில் அது வந்து வியாபாரி கேட்குறது எல்லாமே வந்து 6 ரூபா 6 ரூபா கீழே கேட்குறாங்களாம். 3 ரூபா கம்மியாக பண்ணி கேட்குறாங்க ஆடு. எத்தனை ஆடு என்ன கொண்டு வந்தீங்க?
18 ஆடு.
இன்னும் விற்கல எதுவுமே?
ஆ,
18 ஆடு கொண்டு வந்திருக்காங்க, இன்னும் எதுவும் விற்கல. ஓகேண்ணே. ஃபோன் நம்பர் சொல்லுங்கள், யாராச்சும் ஆடு வேணுன்னா வாங்கிக்குவாங்க.
ஃபோன் நம்பரா?
ஆ, கிட்ட கொஞ்சம் சொல்லுங்களேன். 82 20 35 41 08. ஓகேம்மா. லைவில் தான் போயிட்டுருக்கு. நான் வந்து தஞ்சாவூருமா. சார் ரெண்டு வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம்,
எவ்வளோ சார் வாங்கியிருக்கீங்க?
ரெண்டும் 8,500 ரூபா.
8,500 வாங்கியிருக்கீங்க. Okay sir. எவ்வளோ சார் சொன்னாங்க?
அவங்க விலை பார்த்தா 10,000 ரூபா 11,000 ரூபா சொன்னாங்க. அதெல்லாம் இந்த நேரத்தில் விலைவாசி கூட தாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
திருவிழா ஆரம்பிச்சிருச்சுல உங்களுக்கு.
ஓகே
திருவிழா ஆரம்பிச்சிட்டாலே உங்களுக்கு விலைவாசி கூட தான் சொல்லுவாங்க.
சார், ஓகே, thanks.
ஏன்னா இப்போதான் குழுமாயில் திருவிழா முடிஞ்சிருக்கு.
ஆமாம் ஆமாம், இப்போ
இனிமேட்டு எல்லா கோயிலையும் வரிசையாக ஆரம்பிச்சிடும்.
ஆமாம் ஆமாம்.
இனிமேட்டு வேணாம், விலைவாசி கூட தான் இருக்கும்.
சரி, ஓகே, thanks.
சித்திரை வரைக்கும் இதே விலை தான்.
சரி, ஓகே. ஆடு இதெல்லாம் நைட்டு கரெக்டாக ஒரு 3 மணிலேருந்து சந்தை நடைபெற்று இருக்கு. சமயபுரம் சந்தை. இது ஒரு பாட்டு. இன்னும் இதுலேருந்து வாங்கிட்டு வெளியில் போவாங்க. அவங்கள்ட்ட தான் நம்ம ரேட்டு கேட்கணும்.
எல்லாம் வாங்கிட்டு லோட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க வீட்டுக்கு போகிறதுக்காக. ரெண்டு அளவுக்கு வாங்கியிருக்கீங்க? ரெண்டு அளவுக்கு வாங்கியிருக்கீங்க? இது ரெண்டு அளவுக்கு வாங்கியிருக்கீங்க?
9 ரூபா.
9 ரூபா ஆச்சு. ஓகேண்ணே. ஒரு ஆடு 9 ரூபா, ரெண்டுமே 9 ரூபா. சரி, ஓகே. மலிவாக தான் வாங்கியிருக்கீங்க. ஓகேண்ணே. எந்த ஊர்ண்ணே நீங்கள்?
காட்டூர் நிறைய
Attur Ariyamangalam.
Kattur Ariyamangalam.
Kattur, Kattur. Okay okay. இந்த ஆடுண்ணே? இதுண்ணே 8.5க்கு.
அது 8.5 ஆயிரம்.
வளர்ப்புக்கா அறுப்புக்காண்ணே?
கருப்பு
ஓகேண்ணே. எவ்வளோண்ணே சொன்னாங்க இந்த ஆடு?
இந்த ஆடு 10 ரூபா சொன்னாங்கண்ணே.
10 ரூபா சொன்னாங்க. ஓகேண்ணே, ஓகே. தேங்க்ஸ்ண்ணே. இதெல்லாம் வாங்கியிருக்கீங்களா?
இருக்குதுங்க.
ஆ ரேட்டு மட்டும் சொல்லுங்கண்ணே. YouTube channel. இது ரெண்டு எவ்வளோண்ணே?
சொல்லியா 9 ரூபாண்ணே.
ஓகேண்ணே. இதுண்ணே?
7 ரூபா.
குட்டி ஆடுண்ணே?
குட்டி ஆடு 12 ரூபா கேட்டேன்.
குட்டி ஆடு 12 ரூபா. சரி, ஓகே.
எப்படியும் கேட்டு
இந்த ஆடுண்ணே சிவப்பு
அது உங்களுக்கு.
எல்லாம் வாங்கியிருக்காங்களா?
ஆ
ஆ பேட்டி கொடுக்குறோண்ணே. சரி, ரேட்டு மட்டும் சொல்லுங்கண்ணே.
ஆடு ஆடு.
இது எவ்வளோக்கு வாங்கியிருக்கீங்க? 7.5. ஓகே. அந்த கடை
அது 8.
8. ஓகேண்ணே. இந்த ரெண்டு குறாலும் 7 ரூபா.
7 ரூபாங்க.
எவ்வளோண்ணே சொன்னாங்க குறால்?
ரெண்டு 7 7,000ங்க.
ஆ ஓகேண்ணா. தேங்க்ஸ்ண்ணே. Thanks.
யார் கேட்டாங்க?
போறாங்க பாய் பாரு குனிஞ்சு பார்த்துட்டு இருக்காரு பாரு அந்த குனிஞ்சு.
அண்ணா
பாருங்க பாருங்க.
இல்லை, யூடியூப் சேனல் தானே, பேட்டி எடுக்கணும். எவ்வளோண்ணே ரேட்டு?
ஆறே ஏழு கேட்டாரு.
ஏன்னா சேல்ஸ் ஆகலையா? மூணும் சேல்ஸ் ஆகலையா?
சேல்ஸ் ஆகல, வீட்டுக்கு போகுது.
ஓகே ஓகே. எவ்வளோண்ணே கேட்குறாங்க அது மூணையுமே? எவ்வளோண்ணே கேட்குறாங்க?
4 பேர் 4 பேர்த்துக்கு கேட்குறேன். நீங்க வச்சுக்கிறீங்களா? எது வேணும்? ஆமா, சும்மா.
தம்பி எவ்வளோக்கு வாங்கிருக்கீங்க ஆடலாம்?
நான் அப்பதானே எடுத்தீங்க.
எடுத்துட்டேண்ணா. சரி, ஓகே ஓகே.
அண்ணா வாங்கியிருக்கீங்களா? அண்ணா வாங்கியிருக்கீங்களா? அண்ணா பேட்டி தரீங்களா?
வேணாம் தலைவர், இல்ல கொடுத்து வரல, நம்ம தான் கொடுத்துட்டு தான் இருக்கோம். எந்த சந்தைக்கு போனாலும் எல்லா சந்தையிலுமே கொடுத்துட்டு தான் இருக்கிறோம்.
சரி, ரேட்டு மட்டும் சொல்லுங்கள். எப்படி குட்டியெல்லாம் ரேட்டு மட்டும் சொல்லுங்கள்.
1000 ரூபாயில இருந்து 2500 ரூபா வரலும்.
சரி, ஓகேண்ணா. 1000 ரூபாயிலேருந்து 2500 வரைக்கும் இருக்குங்க குட்டி.
ஏய் இதாயா, ஏய் இதெல்லாம் வேணாம், தாங்காது, கம்முன்னு இரு. வேணாம், ஏய் நான் வேற
7 ரூபா இருந்தா
புடிங்கண்ணே.
குட்டியா
ஏ
தெளிவான
3 3 ரூபா இப்போ வளர்ப்புங்கண்ணே.
வாங்கல, வாங்கிட்டு கொடுக்குறேன்.
நீங்க சந்தோஷமா கொடுண்ணே.
நான் உனக்கு வேணும் தான் கொடுக்குறேன்.
1000 ரூபாயிலேருந்து என்ன தாவிச்சுண்ணே?
தரமான
என்ன குட்டி தரமான குட்டி ஒரு வருஷம் வளர்த்தாண்ணே. 6 ரூபா நியாயமா தானே கேட்குறோம்.
சந்தோஷமா.
ஒரே இதுல 7 ரூபால என்னண்ணே அர்த்தம்?
சரி, 200 ரூபா கம்மியாக கொடுக்கணும். 2 சீட்டு காசு எடுத்துக்கலாம். அப்புறம் என்னண்ணா போய்
பார்த்து கொடுங்கண்ணே.
இதெல்லாம் பரவாயில்ல பாருங்க, மயில வாங்கி பாருங்க. ஆனால் வீடியோ எடுக்க வேணாம் பாருங்க.
குட்டி என்ன அது இப்போ வளர்த்தாகணும்னா நான் இப்ப இல்லைன்னு சொல்லலையே உங்களுக்கு. ஆரையில போட்டுக்கோ.
8 ரூபா ரேட்டில் கேட்டுட்ருக்காங்க. 8 ரூபா ரேட்டில் கேட்டுட்ருக்காங்க. அண்ணன் 9 ரூபா சொல்கிறாங்க.
ஏங்க நீ மட்டும் நிறைய வாங்கிருக்கலாம்.
ஆடு வாங்கியிருக்கீங்களா? எவ்வளோ ரேட்டு? இல்லை இல்லை, யூடியூப் சேனல் ரேட்டு மட்டும் சொல்லுங்கள். யூடியூப் சேனல் பேட்டி தான் எடுக்கிறேன்.
அண்ணே அண்ணே ஆடு ரெண்டும் சரியான ஹைட்டு. ஆ பேட்டி எடுக்கணும். ஆடு ரெண்டு எழுதுண்ணே. பெரிய ஆடு ரெண்டும், பெரிய ஆடு ரெண்டு ரேட் எழுதுண்ணே.
என்ன தெரியலங்கண்ணா, ரேட்டு எனக்கு தெரியாது.
ஓகே. ஆ
முடிஞ்சிருச்சுன்னு சொல்கிறாங்க, என்னன்னு தெரியல.
என்ன கண்ணு?
ஆடு எவ்வளவுக்கு முடிஞ்சிருக்கு?
என்ன கண்ணு?
ரெண்டு ஆடு எவ்வளவு ரேட்டுக்கு முடிஞ்சிருக்கு?
அது என் தம்பி அங்க போயிரு, நம்ம ஆடு இல்லை சாமி, தம்பி ஆடு அங்க, தம்பி அங்க போயிருக்காரு.
ஆ
ஏத்த போறேன் ஆட்டோவில் சொன்னேன்.
அண்ணே, இது ஆடு எழுதுண்ணே. ஆடு எழுதுண்ணே. 25. செம்மறி ஆடு 25 ரூபாய்க்கு நல்லா சூப்பர் ஆடாக இருக்கு. ஓகேண்ணே. இந்த ஆடு எழுதுண்ணே.
12,500.
12,500. எவ்வளோண்ணே கேட்குறாங்க? எவ்வளோ கேட்குறாங்க?
12,500 தான் கொடுக்கலாங்க. அவங்க 11 ரூபா வரைக்கும் கேட்டு பண்ணாங்க.
ஓகே, 12,500 ஆடு, நல்ல ஆடு. ஆனால் அவங்க கேட்குறது 11 ரூபாய்க்கு கேட்குறாங்களாம். பழகிருச்சா?
இவ்வளோதான் இப்படி நிறைய பேர்
இல்ல மாப்பிள்ள, கெடா.
இல்லண்ணே, இப்ப அதுக்கு 500 நீங்க பாக்காதீங்க. ஆடு எப்படி ஆடு மதியம் தண்ணி கிண்ணி எதுவுமே கிடையாது. ஆடு நான் தான் சொல்றேன்ல, கேளுங்க, இந்த பாய் யாரை வேணா கூப்பிட்டு கேளுங்க.
தண்ணி இல்லாம வயல் பெருசா இருக்கு.
தண்ணி வச்சேன்னு சொன்னா ஆட்டை சும்மாவே கொடுத்துறேன், சும்மாவே கொடுத்துறேன். ஆடு ஒரு ரூபா கூட வேணாம், சும்மாவே கொடுத்துறேன்.
என்ன நீ எப்படிதான் குறைச்சி கொடுப்ப?
ஆட்டை இல்ல இல்ல இல்ல,
அதான் 200 குறைச்சி கொடுப்ப.
முடியா? சரி.
சந்தை முடிந்தது. இன்னும் கொஞ்சம் ஆடு தான் இருக்குது.
லாஸ்டா வரீங்க இன்னைக்கு?
மதியம் வந்துட்டேன் அங்கே இருக்குங்கண்ணே.
அப்படியா?
ஆ
போட்டு வீடு அவன் முன்னாடி பாரு, அவன் வண்டியில ஏத்திட்டு வரியா?
அண்ணா எவ்வளோக்குண்ணா வாங்கியிருக்கீங்க? பேட்டி எடுக்கிறோம், வேறு ஒன்றும் இல்லை. எவ்வளோக்குண்ணா வாங்கியிருக்கீங்க?
இந்த பாருண்ணே, அங்க போறேன், எங்களுக்கு நேரம் ஆகுது.
இல்லை ரேட்டு மட்டும் சொல்லுங்கள். நான் அதில்
ரெண்டு ஆடுங்களா?
ரெண்டு ஆடு எவ்வளோக்கு வாங்கியிருக்கீங்க?
ரெண்டு ஆடு 9,000 வாங்கினேன்.
சரி ஓகே. ஒரு ஆடு 9500 ரூவா, 4500 ரூவா.
ஒரு ஆடு 4,500 ரூபாங்க.
ஓகேண்ணே, thanks அண்ணா. இதெல்லாம் வாங்கியிருக்கீங்களாண்ணே? சரி ஓகே. பேட்டி எடுக்கிறோம் யூடியூப், வேறு ஒன்றும் இல்லை. ஓகே, சமயபுரம் சந்தை வந்து முடிஞ்சிருச்சு. அடுத்த வாரம் சந்தையில் பார்ப்போம். நன்றி. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.